ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும்பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகுடன் சுக்கிர பகவானும், 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக குரு புதன் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் முழுவதும் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. எப்போ இந்த சந்திராஷ்டமம் நீங்குது, முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் 4 விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதற்காக கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினத்தை மிகவும் சிறப்பாக ஒரு நல்ல செக்யூர்டான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள நல்ல உதவிகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த 4 விஷயம் என்னங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல வகையில உங்களுக்கு நல்ல ஃபீலிங் ஏற்படக்கூடிய செயல்கள் சில செயல்கள் வந்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான செயல்கள் இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை நீங்கள் செய்யலாம். அதற்கு தகுந்த நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது அனுபவம் மூலமாக சிறந்த வேலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்வது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் பணம் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுங்க. ஆனால் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது மனக்கவர்ந்த காதலரை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுவதற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் காதலரிடமிருந்து விலகி இருப்பவர்கள் தங்கள் காதலனை நினைவு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக இனிமைகள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுவதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகக்கூடும். சில புனித நிகழ்ச்சிகள், ஹோமங்கள், சடங்குகள் வந்து உங்கள் ஆஃபீஸில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு பழைய இனிமையான நாட்களை நீங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமணத்திற்கு முன்னாடி நீங்கள் ஒருவரை ஒருவர் கவர்ந்த செய்த விஷயங்கள், நீங்கள் எப்படியெல்லாம் வந்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க, அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் பேசி சிரித்து மகிழ்ந்து திருமண வாழ்க்கையை இன்றைய தினம் சிறப்பாக அனுபவிப்பீங்க. எனவே திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக வேலைகளில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. அதனால உங்கள் குடும்ப வாழ்க்கை, உங்களது இல்லற வாழ்க்கையை பாதிக்காமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். 4 விஷயங்கள் இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்கணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாது. உங்களது பேராசையை தூண்டுறதுக்கு நீங்கள் நிறைய பேர் காத்திருப்பாங்க. பேராசைன்னு நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான ஆசைகள் கிடையாதுங்க. ஒரு ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தரங்கிற மாதிரி நம்ப முடியாத சில ஆஃபர்ஸ் இன்னைக்கு உங்ககிட்ட வரும். அதை நம்பி நீங்கள் உங்கள் கையில் இருக்க எல்லா பணத்தையும் போட்டு கொஞ்சம் கடனையும் வாங்கி போட்டு நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே மொத்தமாக போயிடுங்கிறதுனால பேராசைப்பட வேண்டாம். உங்கள் பணம் ஒரு ரூபானாலும் நீங்கள் பத்திரமா வச்சுக்க வேண்டியது அவசியம். இரண்டாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் நீங்கள் பேச்சில் கனிவாக இருக்கணும். கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாக இருந்துறது நல்லது. மற்றவங்க டென்ஷன் பண்ணுறாங்கிறதுக்காக நீங்களும் தவறுதலாக பேசிவிட வேண்டாம். ஏன்னா மற்றவங்க பேசுன விஷயங்களும் கணக்கிலே வராது. நீங்கள் சொன்ன சில வார்த்தைகள் மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கான நேரம் வரும்போது பேசிக்கொள்ளலாம் என்று நீங்கள் விவாதங்களில் ஈடுபடாமல் அமைதியாக இருந்து விடுங்கள். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் பேசலாம். இப்பொழுது பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது, பிரச்சனைகள் தீராது. எனவே இன்றைய தினம் பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மூன்றாவதாக இன்றைய தினம் நீங்கள் பயத்தை மனசுலேருந்து விட்டு ஒழிக்கணுங்க. பயம் உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களது காரியங்கள்ல ரொம்ப தாமதங்கள் ஏற்படுங்க, நேர விரயங்கள் ஏற்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தயக்கங்கள் காரணமாக உங்களது வேலையில நிறைய சில தவறுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயத்தை மனசுலேருந்து எடுத்துவிட வேண்டியது அவசியம். அசட்டு தைரியம் கண்டிப்பாக கூடாது. ஆனா எதை பார்த்தாலும் பயந்துகிட்டு நீங்க இருக்கக்கூடாது நண்பர்களே. தேவையில்லாம நடக்காத சில விஷயங்கள் நடந்த மாதிரி உங்க மனசுல ஒரு பிரமை ஏற்பட்டால் அதை நினைத்து நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ளவும் கூடாது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் தைரியமா தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வழக்கமான வேலைகளை நீங்கள் கான்ஃபிடென்ட்டா செய்யுங்க. இதுதான் கரெக்ட் அப்படின்னு நீங்க தைரியமா நிக்கலாம். ஏன்னா வழக்கமான உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த வேலையை நீங்க செய்யறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எந்த தவறுகளும் நடக்க வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நீங்கள் புதிதாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம், அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் கடைசியாக நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம், செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. கொஞ்ச நேரம் தான் கோபம் வந்து போகும், ஆனால் உங்க வாழ்க்கையை அதை புரட்டி போட்டுடுங்கிறதுனால கண்டிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் செலவுகளை நீங்க செய்யாதுங்க. செலவுகளை நீங்கள் தள்ளி போடுறதா நல்லது நண்பர்களே. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை செவ்வாய்க்கிழமை காலை 7:26 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது. எனவே முக்கியமான சில செலவுகள், முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை காலையில் 7:30 மணிக்கு மேல, செவ்வாய்க்கிழமை 7:30 மணிக்கு மேல காலையில நீங்க ஒத்தி வைக்கிறது நல்லது நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இந்த நான்கு விஷயங்களும் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளை தரும். இது உங்களது இல்லற வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என அனைத்திலுமே பொருந்தும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ஒயிட் கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்டகரமான எண்ணாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களை அலுவலக பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. எனவே பயணங்களை கொஞ்சம் பிளான் பண்ணி நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. சிந்தனையின் போக்கில் ஒரு கடிவாளம் வேணுங்க. மனம் தோன்றபடி நீங்கள் இன்னைக்கு யோசிக்கக்கூடாது, செயல்படக்கூடாது. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அவசரப்படாம கண்டிப்பாக உங்கள் சிந்தனைகளுக்கு கடிவாளம் போட்டு செயல்படுங்கள்.
இன்றைய தினம் அலைச்சல்கள் இருந்தாலும் நீங்கள் திட்டம் போட்டு சில பிளான்களை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவதன் மூலமாக சில அலைச்சல்களை தவிர்க்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது நண்பர்களே. உங்கள் ரிலேஷன் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உறவினர்களிடம் எப்படி சுச்சுவேஷன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது காரியங்களில் கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் தவறு இல்லாமல் எல்லா காரியங்களும் முடிக்க முடியும். ஸோ நீங்கள் பொறுமையாக அவசரப்படாமல் நிதானித்து பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. இன்றைய தினம் கவனமாக உங்கள் வேலைகளில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கான பிரச்சனைகளும் குறையும் நாள். எனவே கண்டிப்பாக கவனமாக செயல்படுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.